Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் சுடிதார் கட்டிங் போட்டிருப்பேன். கட்டிங் பார்க்காதவங்க என்னோடய சேனலில் போய் பாருங்கள். இந்த வீடியோவில் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஃப்ரண்ட் நெக்கு எடுத்திருக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்ட் நெக்கு தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு போன கட்டிங் வீடியோவில் நான் நெக்கு வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நெக்கிலேருந்து ஒரு 7 இன்ச்சு கிட்டத்தட்ட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 2 இன்ச்சு அகலத்துக்கு ஒரு பட்டி சைஸ் ஒன்று எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு பொட்லி பட்டன் மாதிரி பஞ்சு டைப்பில் ஒரு லேஸ் கிடைக்குதுங்க. அந்த லேஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரலாம். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இதையே உள் பக்கம் மடித்து நம்ம அடித்தோன்னாக்கா உள்ளே இருக்கிற பாட்டு வந்து வெளியில் வந்துடும். வெளியில் இருக்க பாட்டு வந்து வெளியில் அந்த பொட்லி பட்டன் மாதிரிங்கிறது அது வெளியில் தெரியும். பார்த்திங்கன்னா பொட்லி பட்டன் வச்ச மாதிரி நீட்டாக லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு பக்கமும் அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே பொட்லி பட்டன் லேஸை எந்த மாதிரி வாட்டத்தில் வந்து வச்சுட்டு நான் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். அந்த பாயிண்டில் வந்து ஒரு ஃப்ளீட்ஸ் மாதிரி சின்னதாக கொடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது நம்ம திருப்பி உள்பக்கம் திருப்பும்போது சூப்பராக ஸ்மூத்தாக திரும்பிடும், டைட் இல்லாமல். இப்போ அதையும் நான் உள்ளாரே அப்படியே திருப்பி எடுத்துடுறேன் பாருங்கள். உள்பக்கம் திருப்பிட்டு அந்த பால்ஸ் மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டுக்கணும். இப்போ அது மேலேயே அப்படியே படிமான ஸ்டிச் மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க. ரொம்ப கிட்ட எடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் எட்டையே போயிடுச்சு போல்ருக்கு. கேமராவில் எனக்கு சரியாக தெரியல. ரொம்ப க்ளோஸில் வச்சு தான் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. இப்போ வந்து நான் வந்து அந்த பட்டி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன்.
இப்போ ஃப்ரண்ட் நெக்ல நம்ம இந்த டிசைன் வந்து
இப்போ சென்டரில் வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தோம்.
குண்டூசி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சென்டர்ல
அந்த சென்டரில் வந்து வச்சுட்டு குண்டூசி போட்டு அது மேலே ஒரு ஸ்டிச் போட்டுக்கிட்டே வந்துடலாம்.
போட்டுட்டு இப்போ வந்து ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ அது மேலே நம்ம ஸ்டிச் போட்டு வரலாம்.
அந்த கைடு அளவுனா கைடு அளவு மேலே அந்த சென்டர் பாயிண்ட்லேயே அப்படியே போட்டுக்கிட்டே வாங்க. போட்டுகிட்டே வந்து பாயிண்ட்டை அழகாக திருப்புங்க. இப்போ ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நெக்கை திருப்புறதுக்காக நான் வந்து பட்டி வந்து ரெடி பண்ணுறேன். அதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவில் நான் மடித்து அடிச்சுக்கிட்டே வரேன் பாருங்கள். போன வீடியோவில் நான் வந்து இந்த பட்டி இது எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இது பார்க்காதவங்க அந்த கட்டிங் வீடியோவை பாருங்கள், அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த 1/2 இன்ச்சு பட்டியை நம்ம சென்டர் பார்த்து சென்டர் பார்த்து வச்சு நம்ம பாதி பாதியிலேருந்து, நான் வந்து பாதி பாதியிலேருந்து தான் ஸ்டிச் போடுவேன். ஏன்னா கொஞ்சம் கூட மிஸ் ஆகிடக்கூடாது, நெக் ஃபினிஷிங் வீணாயிடும்னு சொல்லிவிட்டு நான் வந்து பாதியிலேருந்து தான் போடுவேன். இதுவே கேன்வாஸாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே போடலாம். ஏன்னா ஸ்கிப் கொஞ்சம் நகராமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இது வந்து பியூர் காட்டன் கிளாத்துங்கிறதுனால நான் அப்படியே பாதி பாதி வச்சு ஸ்டிச் போட்டுட்டு நான் கட் கொடுத்துக்கிறேன் பாருங்கள். சுற்றி சுற்றி கட் கொடுத்து படிமான ஸ்டிச் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம் அந்த பட்டி மேலேயே. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் போடும்போது நெக் ஃபினிஷிங்கும் சூப்பராக வரும். இப்போ அது மேலேயே ஊசியோட தையல் வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த நெக்கை வந்து நீவி நீவி விட்டுட்டு அந்த பாயிண்டில் ரவுண்ட் பாயிண்ட்லலாம் நம்ம கரெக்டாக தள்ளி தள்ளி விட்டுட்டு நம்ம ஸ்டிச் போடுங்க. இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. மேலே ஒரு ஸ்டிச், அந்த பட்டி ஸ்டெப்பாக நிற்கிறதுக்காக மேலே ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் நான் வந்து பொட்லி பட்டன் லேஸ் எடுத்துருக்கிறேன். நெக்கில் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கில் வந்து ஒரு பக்கம் நான் பிடிச்சிக்கிட்டே ஒரு பக்கம் சேர்த்து ஒரு கையால் நான் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையால் அந்த பொட்லி பட்டனை ஜாயிண்ட்டாக கொடுத்துக்கிட்டே வரேன் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது இதில் வந்து நம்ம பட்டனில் வந்து இறங்காமவும் மேலே கிளாத்துலேயும் நம்மளுக்கு ஸ்டிச் போடணும் அப்படின்னாக்கா ஒரு கையை கரெக்டாக நம்ம சென்டர் பண்ணி கொடுத்துக்கிட்டே வரணும். இல்லாட்டினா நம்ம அந்த குண்டு குண்டாக மணி மணியாக இருக்கிறதுல வந்து ஏறிடும் ஊசி. ஏறும்போது வந்து ஃபினிஷிங் வந்து ஒன்று உள்ளே தள்ளி போயிடும், இல்லை வெளியில் தள்ளி வந்துடும். அந்த மாதிரி வராமல் நீங்கள் அப்படியே விரலெல்லாம் அணைச்சி கொடுத்த மாதிரி ஸ்டிச் போட்டுக்கிட்டே வாங்க. இப்போ போட்டு முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நெக் வாய்ஸு எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ ஃப்ரண்ட் நெக் முடிச்சாச்சு. பேக் நெக் நம்ம பேக் நெக் எடுத்துக்கலாம். பேக் நெக்லேயும் அதே மாதிரி சென்டர் பாயிண்ட்டை நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் போடுறேன் பாருங்கள். இதுலேயுமே நம்ம ஸ்டிச் போட்டுக்கிட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துக்கலாம். கைடு அளவுனா கைடு அளவே போடுங்க. இப்போ அது மேலே ஒரு படிமான ஸ்டிச் போட்டுக்கலாம்.
இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னா கவர் பண்ணி தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், அந்த ஃப்ரண்ட் நெக் பட்டியில் வந்து உள்ளே கவர் பண்ணி தான் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறேன். டபுள் டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ திருப்பிட்டு பேக் நெக்கில் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா சுருக்கம் இல்லாத நீவி விடுங்க. நீவி விட்டுட்டு ஊசி எடை தையல் ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. வேணும்னா டபுள் ஸ்டிச் கூட போட்டுக்கலாம், ஒரு கைடு அளவு வித்தியாசத்தில். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து ஸ்லீவை ஜாயின் பண்ணி அடித்து பொட்லி பட்டன் சென்டர் பாயிண்டில் வச்சு நான் அடித்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஜாயின் பண்ணி தான் அடித்து வச்சுருந்தேன்.
இப்போ வந்து அதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்பவும் ஃபேவரட் கஸ்டமர். அதனால் இவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது அவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷம். ரெண்டாவது எப்படி கேட்டாலுமே நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். என்னால் முடியலாத பட்சத்துக்கு கூட நான் வந்து ஜாயிண்ட் போட்டாவது அவங்க கேட்குற மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். அதே மாதிரி தான் இந்த ஸ்லீவில் பார்த்திங்கன்னா ஸ்லீவ் லென்த்தாகவே வராது. ஆனாலுமே நான் ஜாயிண்ட் கொடுத்து ஸ்லீவ் லென்த்தாகவே வச்சுட்டேன், எல்போ ஸ்லீவ் மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு ஓப்பனுக்காக நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சில் நீங்கள் மடித்து ஸ்டிச் போட்டுக்கிட்டே வாங்க. நல்லா நீட்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். நமக்கு சைடில் வந்து ஓப்பன் தான் அழகாக நீட்டாக இருக்கணும். நம்ம சுருக்கி சுருக்கிட்டு இருந்தாக்கா அவ்வளோ நீட்டாக இருக்காது ஃபினிஷிங்கு. மிஷினை அந்த இடத்துல நிறுத்திட்டு பா ஷேப்பில் நம்ம மடித்து கொண்டு வரணும். இந்த பக்கமும் அதே மாதிரி இன்னொரு பக்கம் எந்த அளவுக்கு மடித்தோமோ அதே மாதிரி இந்த பக்கம் மடித்து நம்ம ஸ்டிச் போட்டுக்கிட்டே வந்துடணும். நாலு பக்கமும் ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் இன்ச்சில் கட் பண்ணி விட்டுட்டு பாட்டத்துலேயும் நம்ம மடித்து ஸ்டிச் போட்டுக்கலாம். இதுலேயுமே கால் இன்ச்சு நீங்கள் மடித்து ஸ்டிச் போடுங்க. இன்னொரு பக்கமும் அதே மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டாப் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் வந்து ஸ்லீவில் ஜாயின் பண்ணுறது தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா கொஞ்சம் லைட் போனதுனால எடுக்க முடியாத போயிடுச்சு. பாட்டத்துலேயும் அந்த மாதிரி பொட்லி பட்டன் லேஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.